அளிக்கப்பட்ட பேருந்தை பச்சை கொடி அசை.
உயர் திரு வீரமணி ஐயா அவர்கள்.
சிறப்பான ஒரு பேருந்து சேவை உங்களுடைய உங்களுக்காக உங்களுடைய உங்களுக்காக மட்டுமே வந்து இந்த பேருந்து சேவை சிறப்பாக அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. ஸோ அதனால் இந்த ஒரு வசதியை மிகவும் நேர்த்தியாகவும் சரி, ஏதோ
மாவட்டத்தில் இருக்கிற வரை இதுதான் உங்களுடைய மாவட்டம். ஸோ அதனால இந்த மாவட்டத்தில் அது உங்கள் அகாடமிக்ஸாக இருக்கட்டும், அகாடமிக் இல்லாத extra curricular activities and co curricular ஆக்டிவிட்டீஸாக இருந்தாலும் சரி, இந்த மக்கள் வந்து உங்களுக்கான நிறைய என்ன சொல்றது ஒரு லேர்னிங்ஸ் வந்து லேர்னிங் எப்பயுமே ரொம்ப ரொம்ப முக்கியம். எஸ்பெஷலி நீங்கள் எல்லாருமே உங்கள் கெரியரை ஸ்டார்ட் பண்ண போறீங்க இங்கிருந்து தான். உங்களுடைய மாவட்டத்திற்கு எண்ணற்ற பணிகள், குறிப்பாக மருத்துவத்துறையில வந்து அரசும் சரி, மாண்புமிகு முதலமைச்சரும் சரி, நம்ம மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாண்புமிகு ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சராக இருந்தாலும் சரி, மாண்புமிகு உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சராக இருந்தாலும் சரி, நிறைய பேர் இந்த மாவட்டத்தை முன்னேற்ற வேண்டும், இந்த மாவட்டத்தில் உள்ள மக்களுடைய அடிப்படை வசதிகளையும் அவர்களுக்கான தேவைகளையும் பூர்த்தி செய்ய வேண்டும் என்பதற்காக எண்ணற்ற அவர்கள் வந்து பெரும் முயற்சிகளை எடுத்து வருகிறார்கள்.